அன்பிற்கினிய தாய்மார்களே, சகோதரிகளே, வணக்கம். தமிழர் கலாச்சாரத்தில் பெண்கள் தங்கள் கணவரின் நீண்ட ஆயுளும் குடும்ப நலனும் வேண்டி பல்வேறு விரதங்களை பழமையான காலத்திலிருந்தே கடைபிடித்து வருகின்றனர். அவற்றில் வரலட்சுமி விரதம், சுமங்கலி பிரதோஷம், கார்த்திகை தீபத் திருநாள், கர்வை சதுர்த்தி போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இந்த விரதங்கள் வெறும் பசிப்பிணியை தாங்கும் வழிபாடு மட்டுமல்ல, மனதை சுத்தப்படுத்தும் தியான பயிற்சியும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைநிறுத்தும் வழியுமாக கருதப்படுகின்றன. ஆனால் இவ்வாறு விரதம் இருக்கும்போது சில விஷயங்களை செய்யக்கூடாது என்று நம் முன்னோர்கள் எச்சரித்துள்ளனர். அவற்றை மீறினால் விரதத்தின் புனிதமும் பலனும் குறையும் என நம்பப்படுகிறது. அதனால் வழிபாட்டு மரபுக்கு ஏற்ப விரத நாளில் பெண்கள் தவிர்க்க வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம். முதலாவது, தலைமுடியை விரித்து பூஜை செய்யக்கூடாது. அன்பான சகோதரிகளே, இறைவனை வணங்கும் போது பெண்கள் தலைமுடியை விரித்துப் போடுவது நம் பாரம்பரியத்தில் மரியாதையற்ற செயலாக கருதப்படுகிறது. பெரியவர்கள் கூறுவது, சுத்தமும் சீரும் உடையவள்தான் இறைவனருளைப் பெறுவாள் என்பதே. எனவே பூஜைக்கு முன் தலைமுடியை நன்றாகச் சீவி பின்னலிட்டு அல்லது முடிச்சிட்டு ஒழுங்காக வைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். விரிந்த தலைமுடி என்பது அலட்சியத்தையும் பக்தியின்மையையும் காட்டுவதாக கருதப்படுகிறது. நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள், சிவபெருமானும் அன்னை பார்வதியும் முன் நின்று வணங்கும் அந்த புனித தருணத்தில் அலட்சியமாக விரிந்த தலைமுடியுடன் இருந்தால் அது எப்படி இருக்கும்? அந்த நிலையிலான பிரார்த்தனை பக்தியின் ஆழத்தை சிதைத்துவிடும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையால் தலைமுடியை ஒழுங்காகச் சீவி சுத்தமான தோற்றத்துடன் இறைவனை வணங்கினால் மட்டுமே நம் பூஜை முழுமையும் நம் விரதம் பூரண பலனும் பெறும். இரண்டாவது, அசைவம் மற்றும் தாமச உணவுகளை தவிர்க்க வேண்டும். அன்பான சகோதரிகளே, விரதத்தின் உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா? அது வெறும் உணவை தவிர்ப்பதல்ல, உடலும் மனமும் இரண்டையும் தூய்மைப்படுத்துவதே. அதனால் இந்த புனித நாளில் அசைவ உணவுகளை, இறைச்சி, மீன், முட்டை போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவை நம் மனதில் சாந்தத்தையும் ஆன்மீகச் சுத்தத்தையும் குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, வெங்காயம், பூண்டு போன்ற தாமச உணவுகளும் அன்றைய தினம் தவிர்க்கப்பட வேண்டும். அவை உடலில் சோம்பேறி தன்மையையும் கோபம் போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளையும் தூண்டக்கூடியவை என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். எனவே அந்த நாளில் பால், பழம் அல்லது சாத்வீகமான சுத்தமான உணவு மட்டுமே உட்கொள்வதே நமது அழகிய மரபு. அந்த சீரிய உணவுகள் உடலில் ஒரு லேசான உணர்வையும் மனதில் ஒரு அமைதியையும் தருகின்றன. நீங்கள் கவனித்துப் பாருங்கள், கனமான உணவு சாப்பிட்டால் உடனே சோம்பல் வரும். ஆனால் பழம் அல்லது பால் குடித்தால் மனமும் உடலும் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கும். அதனால்தான் நம் முன்னோர்கள் விரதத்தில் சாத்வீக உணவையே பரிந்துரைத்துள்ளனர். இவ்வாறு உணவை தூய்மையாக வைத்தால் மட்டுமே விரதத்தின் ஆன்மீக பலன் முழுமையாக கிடைக்கும். மூன்றாவது, சண்டை, வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். அன்பான சகோதரிகளே, விரதம் என்றால் அது உணவு தவிர்ப்பதற்காக மட்டுமல்ல, சொல், சிந்தனை, செயல் அனைத்தையும் கட்டுப்படுத்துவதற்கான ஒரு ஆன்மீக பயிற்சி. ஆனால் அந்நாளில் சிறிய விஷயத்திற்கே சண்டை போட்டுவிட்டால் அல்லது கணவர், குழந்தைகள், உறவினர்களுடன் வாக்குவாதம் செய்து கடுமையான வார்த்தைகள் பேசிவிட்டால் அப்போ அந்த விரதத்தின் புண்ணியமே தகர்ந்து போய்விடும் என்று நம் முன்னோர்கள் எச்சரித்துள்ளனர். கற்பனை செய்து பாருங்கள். ஒரு பக்கம் நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி பக்தியுடன் இறைவனை வேண்டுகிறீர்கள். ஆனால் இன்னொரு பக்கம் குடும்பத்தாரிடம் கோபம் காட்டி கசப்பான வார்த்தைகள் பேசினால் அந்த பக்தியின் ஆழம் எப்படி நிலைத்திருக்கும்? அதனால்தான் அன்புதான் ஆன்மாவின் உணவு என்று சொல்லப்படுகிறது. அன்பும் அமைதியும் இருந்தால்தான் விரதத்தின் சக்தி பல மடங்காக அதிகரிக்கும். எனவே விரத நாளில் மனதை சாந்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இனிய வார்த்தைகளை பேசுங்கள். உங்கள் முகத்தில் புன்னகையை கொண்டிருங்கள். அப்போது தான் அந்த நாள் உண்மையில் புனிதமான நாளாக மாறும். நான்காவது, கருப்பு மற்றும் அடர் நிற ஆடைகள் அணியாதீர்கள். தமிழர் வழிபாட்டு மரபில் நிறங்கள் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றன. வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், பச்சை ஆகிய நிறங்கள் மங்களத்தையும் வளத்தையும் செழிப்பையும் குறிக்கின்றன. ஆனால் கருப்பு, அடர் நீலம் போன்ற நிறங்கள் துக்கத்தையும் எதிர்மறை ஆற்றலையும் குறிக்கும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அதனால் புனித நாளில் அந்த நிற ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து பூஜை செய்யும் பெண்கள் குடும்பத்தில் செழிப்பையும் வாழ்க்கையில் நேர்மறை சக்தியையும் ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் சிந்தித்துப் பாருங்கள், விரத நாளில் மனம் நிம்மதியாக, உடல் சுறுசுறுப்பாக இருக்கும்போது அந்த நேர்மறை ஆற்றல்கள் உங்கள் வாழ்வின் அனைத்து பகுதிகளையும் செழிப்பில் மாற்றுகின்றன. எனவே அன்றைய தினம் மங்களமான, பிரகாசமான நிறங்களை தேர்ந்தெடுத்து அணியுங்கள். அது உங்கள் விரதத்தை முழுமையாக வாழ்வில் புண்ணியமாக மாற்றும் ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த வழியாகும். ஐந்தாவது, நகங்கள் மற்றும் தலைமுடி வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். அன்பான சகோதரிகளே, புனித நாட்களில் நகம் வெட்டுவது, தலைமுடி வெட்டுவது போன்ற செயல்கள் நமது ஆன்மீக பழக்கத்திற்கு ஏற்ப இல்லை என்று நம்பப்படுகிறது. சிலர் கூறுவது போல அன்றைய தினம் தலைமுடி கழுவுவதும் சந்திரனின் பலனில் குறை ஏற்படுத்தும் என்பதால் அவற்றையும் தவிர்க்க வேண்டும். அந்நாளில் எளிமையான சுத்தமான தோற்றத்துடன் இருப்பதே சிறந்தது. நீங்கள் சிந்தித்துப் பாருங்கள், விரத நாளில் நகங்களை வெட்டி அல்லது தலைமுடி வெட்டினால் அது உங்கள் மனதையும் விரதத்தின் சக்தியையும் சிதைக்கும். ஆனால் சுத்தமான எளிமையான தோற்றத்துடன் மனமும் உடலும் அமைதியாக இருந்தால் அந்த நாள் முழு புண்ணியத்துடன் அனுபவிக்க முடியும். இந்த சிறிய ஆனால் முக்கியமான கட்டுப்பாடுகள் விரதத்தின் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். அந்த சக்தி உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியம், வளம், மன அமைதி ஆகியவற்றை நிலைநிறுத்தும். எனவே அன்றைய தினம் மிக எளிமையான தோற்றத்துடன் மனம் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். இறுதியாக சகோதரிகளே, விரதம் என்பது பெண்கள் கடைபிடிக்கும் ஒரு ஆன்மீக பயிற்சி. இது வெறும் உணவு புறக்கணிப்போ குறிப்பிட்ட சில வழிமுறைகளை பின்பற்றுவோ மட்டும் அல்ல. உடலும் மனமும் தூய்மையடையவும் வாழ்க்கையில் நேர்மறை சக்திகளை ஈர்க்கவும் உதவும் ஒரு சிறந்த வாய்ப்பாகும். இந்த விரதத்தின் மூலம் கணவனின் நீண்ட ஆயுளையும் குடும்பத்தின் வளமையும் வேண்டுவதை விட பெண்ணின் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, வாழ்க்கையின் சீரிய பாசம் ஆகியவை முதன்மையாக நிலைக்க உதவுகின்றன. அந்த நாளில் சிந்தனைகளும் செயல்களும் சுத்தமானவையாக இருந்தால் விரதத்தின் சக்தி வாழ்க்கையின் அனைத்து திசைகளிலும் செயல்படும். நம் முன்னோர்கள் சொல்வது போல் சில சிறிய ஆனால் முக்கியமான விஷயங்களை தவிர்ப்பது, அவசியமான கட்டுப்பாடுகளை பின்பற்றுவதுதான் விரதத்தின் முழு பலன்களை அனுபவிக்க உதவும். அது வெறும் மரபு அனுசரிப்பு அல்ல. உள்மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, குடும்பச் செழிப்பு ஆகியவற்றை நிலைத்துக் கொள்ளும் வழியாகும். ஆகையால் விரத நாளில் தூய்மையான மனதுடனும் நற்சிந்தனைகளுடனும் முழுமையான பக்தியுடனும் இறைவனை வணங்கி உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் வளமும் நிரம்பச் செல்லட்டும். அன்பிற்கினிய சகோதரிகளே, உங்கள் விரதங்கள் பூரண பலன்களுடன் ஆன்மீக மகிழ்ச்சியுடனும் வாழ்வில் செழிப்புடனும் அமைய என் மனமார்ந்த வாழ்த்துகள்.